லட்சுமி,
என்னையா?
ரேகாவுடைய நகைகளை நீ திருடிட்டு போறதாக பாண்டியன் பொய் சொல்றான்.
அட பாவி, நான் அவனுக்கு என்ன கெடுதல் செஞ்சேன்? ஏன் என் மேல இப்படி ஒரு அபாண்டமான பழிய போடுறா?
ஆயா, உங்க மேல இருக்க நம்பிக்கையில நாங்க உங்க பெட்டியை பார்க்க போறதில்ல. ஆனா உங்க பேரை சொல்லி இவன் திருடிட்டு பழிய உங்க மேல போடலாம் இல்லையா?
ஐயோ, அப்படி ஒரு அவப்பேர் எனக்கு வர வேண்டாங்க. தயவு செய்து என் பெட்டியை பாத்துருங்க.
வேண்டாம் ஆயா. அங்கிள், இப்போ உங்க பெட்டியை பார்த்தா அவங்களை சந்தேகப்படுறதா அர்த்தம். என்ன பார்க்க சொல்றீங்களா?
இந்த பாவி அப்படி ஒரு நிலையை உருவாக்கிட்டானே.
பாத்தீங்களா பாத்தீங்களா?
லட்சுமி, இந்த நகைகளை வேணும்னா நான் உனக்கு கொடுத்திருப்பேனே, நீ இப்படி நம்பிக்கை துரோகம் பண்ணணுமா?
கடவுள் மேல சத்தியமா சொல்றேன், இந்த நகைகளை நான் எடுக்கல. ஆனா அது என் பெட்டியில எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியல.
என்ன ஆயா திருடிட்டே இல்ல, தப்பார்னு ஏதோ சொல்லி மாத்திக்க வேண்டியதுதானே. மருந்து போய் வச்சுட்டேன், இல்ல பாத்ரூம்ல வச்சிருந்தா அதை பத்திரப்படுத்துறதுக்காக பெட்டியில வச்சு அப்படி இப்படியே சொல்லியா தொழில சொல்லி கொடுக்கணுமா என்ன? ஒவ்வொரு திருடனும் மாட்டிக்கிட்ட உடனே சொல்ற அதே காரணத்தை நீயும் சொல்றீங்க.
உன்னை தவிர வேற யாராவது இதை செஞ்சிருந்தா போலீஸ்ல ஒப்படைச்சிருப்பேன். பெட்டி எடுத்துட்டு போ.
அங்கிள், எனக்கு அர்ஜென்டா வேலை இருக்கு, நான் அப்புறம் பாக்குறேன், வரேன்.
சரி, ஓகே.
ஏய், நீ இந்த தொழிலை விட்டுட்டு நடிகனா வந்துட்ட சரி, பங்கிட்டாகிற உன்னை அடிக்கிறதுக்கு கோடம்பாக்கத்திலே ஆள் இல்லடா, போடா.
அம்மா, அம்மா நில்லுங்கம்மா. அம்மா, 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 சொன்னா கேளுங்கம்மா, வாங்கம்மா.
என்ன விடு, என்ன விடு அப்பா, என்ன விடு.
வேண்டாம்மா, வாங்கம்மா.
ஐயோ தடுக்காத, என்ன விடு அப்பா, என்ன விடு, என்ன விடு,
சொன்னா கேளுங்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா.
என்ன விடு. நான் வாழவே விரும்பல.
சொன்னா கேளுங்கம்மா.
என்ன விடப்பா, என்ன விடு.
ஏமா அப்படி சொல்றீங்க? உங்களே நம்பிக்கிட்டு இருக்க ரேகாவோட நிலைமை என்ன ஆகுது?
ரேகாவா? அவள உனக்கு தெரியுமா?
என்னம்மா சொல்றீங்க? என்ன தெரியல உங்களுக்கு?
நீ யாரப்பா?
நான் தான் லட்சுமண.
லட்சுமணா, இது என்ன?
எல்லாம் விவரமா சொல்றேன், வாங்க.
நிச்சயமா இது யாரோ செஞ்ச சூழ்ச்சியா தான் இருக்கணும். இல்லன்னா ரேகாவோட நகை எல்லாம் உங்க பெட்டிக்குள்ள எப்படிமா வரும்?
நான் யாருன்னு சொல்லுவேன்? ஏதோ நடந்தது நடந்து போச்சு.
அதுக்காக நீங்க ஏமா தற்கொலை பண்ணிக்கணும்?
ரேகா மேல உள்ள பாசத்தினாலதான் நான் இவ்வளவு நாள் உயிரோட இருந்தேன். இப்ப அந்த வீட்டை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் நான் யாருக்காக வாழணும்?
ஏமா அப்படி எல்லாம் சொல்றீங்க?
லக்ஷ்மணா, இது என்னப்பா மாறு வேஷம்?
என் நண்பன் பிரகாஷை காப்பாத்துறதுக்கு இப்படி ஒரு வழி கிடைச்சது, அதனாலதான் அந்த வேஷம். ஆமா, நீங்க ரொம்ப களைப்பா இருக்கீங்க, உட்காருங்க, சாப்பிடறதுக்கு ஏதாவது கொண்டு வரேன், உட்காருங்க. அம்மா,
லக்ஷ்மண், இந்த போட்டோல இருக்கிறது
இது எங்க அப்பா, இது எங்க மாமா, பிரகாஷோட அப்பா.
உங்க அப்பா இப்ப எங்க இருக்காரு?
எங்க அப்பா கிராமத்துல இருக்காருமா.
கிராமத்துல இருக்காரு. உனக்கு அம்மா?
எனக்கு அம்மா இல்ல. எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் 20 வருஷத்துக்கு முன்னாடியே எங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டதா சொன்னாங்க. நீங்க எதுக்காகமா அழறீங்க?
லக்ஷ்மண், லக்ஷ்மண், நான் தாண்டா உங்க அம்மா.
அம்மா, என்ன நீங்க?
ஆமா ஆமா லக்ஷ்மண்,
அம்மா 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 வாங்கம்மா.
லக்ஷ்மண்.
குமார், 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 நான் பாடட்டுமா?
இனிக்காது,
ஆடட்டுமா?
சுவைக்காது.
மதுவும் மங்கையும் பக்கத்துல இருக்கும்போது உங்க முகத்துல வாட்டத்துக்கு காரணம்?
மது போதையை தரும், மங்கை மயக்கத்தை தருவா. ஆனா என் இதயத்தில் ஏற்பட்டிருக்கிற காதலுக்கு மருந்து யார் தருவா?
என்னை விட யார் தரப்போறாங்க? குமார், உங்களை ஆனந்த வெள்ளத்துல மூழ்க வைக்கிறேன். என்னைக்காவது ஒரு நாள் என்கிட்ட இதை பத்தி பேச மாட்டீங்களான்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். குமார், உங்களுக்கு 64 கலைகளையும் நான் சொல்லிக் கொடுக்கிறேன்.
ஆனா காதலை உன்னால சொல்லிக் கொடுக்க முடியுமா? You are mistaken Julie, you are absolutely mistaken.
Love பத்தி உனக்கு தெரியாது.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? கண்ணகியை விட மாதவிதானே காதல சிறந்தவோ. அதனால தானே கோவலர் கடைசி வரைக்கும் அவகிட்ட அடைக்கலமா இருந்தா.
ஜூலி, நான் கெட்டவன் தான், மொராலிட்டி இல்லாதவன் தான், அப்கோர்ஸ் நான் ஒத்துக்கிறேன். ஆனா காதலை பொறுத்த வரைக்கும் I want to be an Indian. Why you know, love in France is a comedy, in England a tragedy, in Germany is a melodrama, but in India it is a sentimental attachment. That sentimental attachment I have got with Rekha. Only with Rekha. Forever.
Lakshman, இந்த கோலத்துல உங்களை பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? 2 நாள் நான் ஊர்ல இல்லன்னு என்னென்னவோ நடந்திருக்க. ஆயா, உங்க வீட்டுக்காரங்க
ஆயாவா மண்ணாங்கட்டி அத்தைன்னு கூப்பிடு. என் மகனைத்தான் அவனுக்கு கட்டி வைக்க போறேன்.
அது யாரு அப்பேற்பட்ட மன்மத குஞ்சு?
என்னது, என் மகனை நீ கிண்டலா பண்ற? இனிமே நீ தலைகளை நின்னாலும் சரி, என் பிள்ளைய நான் அவனுக்கு கட்டி வைக்க மாட்டேன்.
சரி விடுங்க, நல்ல பொண்ணா பார்த்து நானே உங்க பிள்ளை கட்டி வைக்கிறேன். ஆமா, லக்ஷ்மண் எங்க?
என்ன தைரியம் உனக்கு, என் பிள்ளையோட பேரை சொல்ற?
எப்படி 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 லக்ஷ்மண் உங்க பிள்ளையா? அப்போ நீங்க திருவாளர் மகாலிங்கம் பிள்ளையோட தர்ம பத்தினியா?
என்னது, அவர் உனக்கு தெரியுமா?
அத்தையம்மா, இப்போ உங்க குடுமி என் கையில.
என்னம்மா சொல்ற?
உங்க பிள்ளைய பார்க்க நான் கிராமத்துக்கு போயிருந்தேனா, அங்க எங்க மாமனார பார்த்தேன், கையோட கூட்டிட்டு வந்துட்டேன். இப்ப எங்க வீட்டுலதான் இருக்காரு.
வாமா, அவரை போய் பார்க்கலாம்.
கொஞ்சம் இருங்க, முதல்ல எங்க கல்யாணத்துக்கு பச்சை கொடி காட்டுங்க, அதுக்கப்புறமா உங்க வீட்டுக்காரரை உங்க கண்ணுல காட்டுறேன்.
போக்கிரி பொண்ணு, வாமா போலாம்.
இதுவரை நம்ம பாசுக்காக வேலை செஞ்சோம். இன்னைக்கு நமக்காக வேலை செஞ்சா ஆளுக்கு 15 லட்சம் ரூபாய் கிடைக்கும்.
முதல்ல வேலையை சொல்லுங்க, அப்புறம் பாப்போம் 15 லட்சத்தை.
15 லட்சத்துக்காக 15 கொலையை செய்ய தயார்.
நீ ஒரு கொலையை செஞ்சா போதும்.
யார?
நம்ம பாச.
நம்ம பாஸ்.
ஆமா, நேத்து அவர் கொள்ளடிச்ச தங்கத்தை அவர் கோடவுன்ல வச்சிருக்காரு. அதை அவர் வேற இடத்துக்கு மாத்துறதுக்குள்ள அவரை தீர்த்து கட்டிட்டா அந்த தங்கம் எல்லாம் நமக்கு வந்து சேர்ந்துடும். இது புரியுதா?
இது நம்பிக்கை துரோகம் இல்லையா?
நம்ம இத்தனை பேர் கொள்ளையடிச்சது, அந்த ஆளு ஒரு நாள் கொள்ளையடிச்சிருக்காரு. இது நம்பிக்கை துரோகம் இல்லையோ?
நான் இந்த திட்டத்துல சேர மாட்டேன்.
Julie, well done Julie. இந்த திட்டத்துல யாருக்காவது இஷ்டம் இல்லைன்னா இப்பவே போயிடலாம்.
யார் இந்த கொலை செய்யறது?
நான் தான்
ஜூலி.
எஸ். இன்னைக்கு ராத்திரி டான்ஸ்ல நானே அவரை தீர்த்து கட்டுறேன்.
Understand?
ஒரு நிர்வாகம் தலைக்கணும்னா நல்ல தொழிலாளர்கள் அமையணும். அதே போல ஒரு கொள்ளை குற்றம் வளரணும்னா உயிருக்கு அஞ்சாமல் செயலாற்றக்கூடிய இரும்பு இதயங்கள் இருக்கணும். இந்தியன் போலீஸ் டிபார்ட்மெண்ட் திகைத்திருக்கிற அளவுக்கு செயலாற்றியவங்களை நான் பாராட்டுறேன், பாராட்டுறேன். Well done, well done, my boss. Of course, இந்த பாராட்டெல்லாம் உங்க வயிற்று நிரப்பாது, மகிழ்ச்சியும் தராது. I know, I know. So உங்களுக்கு எல்லாம் ஒரு ஸ்பெஷலா போனஸ் தரதா நான் முடிவு பண்ணிட்டேன். I told. So, oh, hey you. You are Mr.
Louis, Louis D'Souza from Pondicherry.
Yes, Mr. Louis, நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
எனக்கும் அதேதான் தோணுது. இதுக்கு முன்னாடி நாம ரெண்டு பேரும் எங்கேயோ சந்திச்சிருக்கிறோம்.
That is what I'm thinking of. But எங்கே?
பாண்டிச்சேரி சுதந்திர போராட்டத்துக்கு நீங்க வந்திருக்கீங்களா?
Oh, no, no, no. நான் மவுண்ட் ரோடு நடந்த விவசாயிகள் போராட்ட உருவத்தில் கலந்துருக்கேன்.
What? Mount ரோட்ல விவசாயிகள் போராட்டம்? <laughs> வேடிக்கை வேடிக்கை.
வேடிக்கைதான், வேடிக்கைதான். பட் என்ன செய்யறது, எங்க அரசியல்வாதிகள் விளம்பரத்துக்காக எதை வேணும்னாலும் செய்வாங்க. Forget it. நமக்கு எதுக்கு அது? எழுதாம நான் entertain.
கண்ணில் போதை உண்டால் வரும், பெண்ணில் போதை கண்டால் வரும். இந்த பொன்முத்தம் கொடுக்கலாம் எடுக்கலாம் வா வா. என் கையில் இருப்பது கத்தி, ஒரு கூட்டம் இருக்குது சுத்தி. நான் காதல் கலைகளை கொட்டி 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 காண துடிப்பது வெற்றி. பூவோ பொண்ணோ ஏதோ ஒண்ணு பெண்ணாய் வளர்ந்தது, வேலோ வாழோ ஏதோ ஒண்ணு கண்ணாய் மலர்ந்தது. நினைத்ததை நடத்தியே முடிப்பவள் என் கையில் இருப்பது கத்தி, ஒரு கூட்டம் இருக்குது சுத்தி.
பீட்டர், டான்ஸுக்கு முன்னாலே ஜூலி இவ்வளவு குடிச்சிருக்கவே கூடாது.
உங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை.
ஓவரா குடிச்சிருக்கா.
நீங்கெல்லாம் சரின்னு சொன்னா குமார நானே தீர்த்துறேன்.
அது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லை.
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேணாம். இன்னைக்கு சரியா 7 மணிக்கு குமாரோட சேம்பர்ல பூந்து அவன் கதையை முடிக்கிறேன். நீங்க எல்லாம் ஆட்களை கொண்டுட்டு சேப்ப உடைச்சி இருக்கிறதெல்லாம் அள்ளிட்டு வந்துருங்க. ஓகே?
ஓகே.
கான்.
குமார்,
என்ன இன்னும் வேற ஏதாவது வெகுமதி தேவையா?